அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனா என்னன்னா அந்த வயசானவங்க மட்டும் போனா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
ஓகே,
ஆனா வயசு பசங்க போனா ஜாலியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்க ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்க நல்லா என்ஜாய். இல்ல, நான் எனக்கு போறக்கே பயம் தான். நான் ரிவ்யூ கேட்டேன்.
இல்ல இல்ல நீங்க எங்களை கேக்குறதுக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஆ, கண்டிப்பா ட்ரை பண்றேன் நான்.
ட்ரை பண்ணி பாருங்க, கேமராவோடய போய் பாருங்க.
Okay, thank you thank you so much sir, thank you. Ticket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, விஓசில இன்னைக்கு வந்து நமக்கு exhibition போட்டிருக்காங்க. இதுல நீங்க எவ்வளவு வந்து என்ஜாய் பண்ணீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம்.
அந்த ஃபிஷ், அந்த கடல் கண்ணியெல்லாம் பாத்தீங்க, அதெல்லாம்
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சூப்பராக போட்டிருக்காங்க. Twenty twenty four.
companyticket சேனலை சப்ஸ்கிரைப், companyticket. நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தா கேம்ஸ். கேம்ஸ்ல பார்த்தா நம்ம ராட்டினம், நமக்குள்ள குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருக்கு. நம்ம கேம்ஸ் பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டாச்சு, நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். நம்ம போய் இந்த கேம்ஸ்ல எல்லாம் வாங்க போய்.
எங்க அப்பா வந்து படிச்சு நல்லா உயர்த்துக்கு வரணும்னு சொன்னாரு. ஆனா இப்படி ஒரு உயர்த்துக்கு வரணும்னு சொல்லவே இல்லைங்க. நடுங்குதுங்க காலெல்லாம். ஐயோ. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இந்த அட்வைஸ் நான் உங்களுக்கு சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த ராத்திரில ஒரு அட்வைஸ் என்னன்னா, நீங்க இந்த பொருட்காட்சி வரைக்கும் இன்னும் ஐம்பத்தி நாலு இந்த பொருட்காட்சி இங்கே தான் இருக்கும். நீங்க வரவங்க வந்துக்கோங்க. அதே போல நீங்க வரும்போது உங்களை எப்பவுமே ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணமா எடுத்துட்டு வந்துக்கோங்க. நீங்க ஜிபே பண்ணிக்கலாம், போன் பே பண்ணிக்கலாம். நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப அலைய வேண்டியதா இருக்கு. ஏன்னா நான் ரொம்பவே பட்ஜெட், அதனால இந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னு முடிவு பண்ணிட்டேன். அது இந்த ராத்திரத்துல நான் ஷேர் பண்றேன். இங்க பாருங்க எவ்வளவு வியூ எல்லாம் பாருங்க, எவ்வளவு கேம்ஸ், எவ்வளவு இதெல்லாம் எல்லாம் கட்சி கவர்றாங்க.
எவ்வளவு கேம்ஸ் எல்லாம் இருக்கு கீழே. நம்ம அந்த கேம்ஸ் எல்லாம்
உங்க ஃபேமிலியோட வந்து நீங்க நல்லா ஜாலி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீக்கெண்ட் நல்லா ஜாலி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனா இதுல பெரிய ஹைலைட் என்னன்னா, ஏன் இதுல வீடியோல ரெண்டு பேர் தெரிய மாட்டேங்குன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கேமராமேன் பயங்கரமான தைரியசாலி. இந்த போர்ஷனுக்கு நான் வரலன்னு முடிவெடுத்து அவர் கீழேயே நின்று மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு இருக்காரு. ஹாய் சொல்லிடு. இல்ல, ஹாய்.
இந்த பச்சை குழந்தை பயப்படாம வருது.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கிற பத்து? ஏன் மேல போக போறோமாடா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்காமா. ஏ இங்க பாரு, சூப்பர் சூப்பர் சொல்லிடு, சூப்பர்.
எல்லாம் சூப்பர்.
டன் சொல்லிடு, டன் சொல்லிடு, டன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. companyticket
இங்க ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேம் இருக்கு. இது ஃபுல் வியூ. நாங்க மேல ராட்டினத்துல மேல நிற்கும் போது நாங்க இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறோம். இது உங்களுக்காகவே நாங்க காட்டணும்னு நாங்க இதுக்கு வந்தோம். பேய் வீடு இருக்கு, கிட்ஸ் பால் இருக்கு, சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. நீங்க சுத்தியும் பாத்தீங்கன்னா எல்லா கடை ஷாப் என்னென்ன இருக்கோ நமக்கு எல்லாமே இங்க நல்லா இருக்கு.
கடை இருக்கு.
மேக்கப் ஐட்டம், வீட்டுக்கு தேவையான திங்ஸு, நமக்கு ஃபுட்டி ஃபுட்டி யாரா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்தீங்கன்னா வேற லெவலில் இங்கே செலிப்ரேட் பண்ணலாம். பெரிய அப்பளம் இது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணலாம். மேலே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க, பயமா இருக்கு. கீழே இறக்கிடுங்க, ரொம்ப பயமா இருக்கு. இருந்தாலும் உங்களுக்காக வந்து ஃபுல் வியூ காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்க இந்த ராட்டினம் வந்தோம். இருக்கிறதுல பெருசு இதுதான். நாங்கள் எல்லா இதுவும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து இதுதான் ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூ காட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த கோவை விஓசியில் நமக்கு இவ்வளோ ஒரு கேம்ஸு, இவ்வளோ ஒரு விளையாட்டுகளாக இருக்குது, நமக்கு இவ்வளோ ஷாப்பிங்ஸ் இருக்குது, ஃபுட்டு இருக்குது, நம்ம சாப்பிட்றதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் உங்களுக்கு ஃபுல் வியூ நாங்கள் காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இதை பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு எந்த கேம்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. companyticket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
One hour later.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அடுத்த கேம் வந்து கொலம்பஸ் பார்க்க போறோம். கொலம்பஸ் பார்த்தா அது போயிட்டு வரதை பார்த்தாவே நமக்கு முடியல.
உங்களுக்கு ஓகே சார்.
இது எப்படி அந்த கேம் விளையாடுறாங்களோ இல்ல, இந்த கேம் நமக்கு செட் ஆகாது. நம்ம ராட்டினம் போயிடலாம்.
அப்பா, தோலை உரிச்சு தொங்க விடுறாங்க தொங்க விடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க மொத்த பேத்தையும் தொங்க விட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் முடியெல்லாம் பறக்குது, தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்கள தெறிக்க விடுறாங்க.
இரு.
வாய கூட்டுறா, வாய கூட்டுறா, வாய கூட்டுறா.
எங்க அம்மா எங்க போனாங்க? என்ன என்ன பண்ண போறாங்க?